ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூஸ்வலாக பார்க்குற டைப் ஒன், டைப் டூ அந்த ரெண்டு வலை பார்க்குறோம். போன வீடியோவில் டைப் ஆஃப், டைப் முக்கா, அரை விரல் முக்கா விரல் வீடியோ பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போகிறது ஒரு விரல் ரெண்டு விரல். So type one, type two. நீங்கள் வீடியோ மெசேஜ் பண்ணும்போது எனக்கு டைப் ஒன் கொடுங்க இத்தனை கிலோ, டைப் டூ கொடுங்க இத்தனை கிலோன்னு மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? யூஸ்ஃபுல்லாக பார்க்குறது இதுதாங்க. கோழி பண்ணைக்கு இது எத்தனை தடவை நாங்கள் ஸ்டாக் வச்சுக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் ஸ்டாக் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வலை, இந்த வீ இந்த வலை மட்டும் இது என்ன அப்படின்னா ஈஸியாக அப்படியே நீங்களே ஒரு ஃபார்மராக இருக்கட்டும், ஒரு விவசாயியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு பருத்தி தோட்டம் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், ஆடு மாடு கோழி கிளறி விட்டுறது, ப ஒரு வைக்க போகிற மூடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த வலை தான் வாங்குறாங்க. புறா நம்ம வீட்டை சுற்றி அந்த இது மாதிரி வீட்டுக்கு மேலே இருக்கிறதுல கூடு கட்டுதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் இதுதான் வாங்குறாங்க. இந்த வலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு கிலோவுக்கு கரெக்டான ஹைட்டு வந்து பத்தடி வரும், ஒரு லென்த்து ஹைட்டு, சரிங்களா? லென்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முப்பது அடி லென்த்து கிடைக்கும். விரல் சைஸ் வந்து ஒரு கட்டை விரல் வந்து கரெக்டாக உள்ள ஃப்ரீயாக இது வரைக்கும் நுழையும். ஸோ அதனால தான் இது டைப் ஒன்று வலை, ஒரு வரை கட்டி வலை. இதில் பாம்பு, பெரிய பாம்பு எதுவுமே உள்ளே வர முடியாது. பாம்புக்காகவும் நிறைய பேர் தோட்டம் சுற்றி அடிக்கிறீங்க. இந்த வலையோட திக்னஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்னே கால் எம்எம், கனம் வந்து ஒன்னே கால் எம்எம். இது வந்து இந்த அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சுன்னு சொல்லலாம். இந்த டைமண்ட் ஷேப்பை வந்து அரை இன்ச்சுக்கு அரை இன்ச்சுன்னு சொல்லலாம். ஒரு விரல் உள்ளே போகிறனால டைப் ஒன் ஒரு விர கட்டி வலை. இந்த வலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ வாங்குறீங்க அப்படின்னா நானூறுரூபா. டைப் ஒன் வலை ஒரு கிலோ வலை நானூறுரூபா. தடிமன் வந்து ஒன்னே கால் இன்ச்சு, ஹைட்டு வந்து பத்தடி. ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா முப்பது அடி நீளப்போக்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வலை வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் இங்கே ஷோ ஆகிற நம்பருக்கு முதல்ல எங்கள் கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணுங்கள். மேலூர் மீனவன் அப்படின்னு சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்கள் அட்ரஸ், ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடோட அனுப்புங்க. டைப் டூ வலை, சரிங்களா? இது வந்து நமக்கு என்னோட விரல் கணக்கில் பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு விரல் உள்ள வரைக்கும் கரெக்டாக உள்ளே போகும். இதோட தடிமன் வந்து ஒன்றரை எம்எம் திக்னஸ்ஸு. இது வந்து முக்கால் இன்ச்சுக்கு முக்கால் வந்து இந்த டைமண்ட் ஷேப்பு. ஹைட்டு வந்து எல்லா வலையும் மாதிரி தான். இதுவும் வந்து உங்களுக்கு பத்தடி ஹைட்டு போகும். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது பதினெட்டு அடிக்குள்ளே நீளப்போக்கில் போகும், சரிங்களா? இந்த வலை இது வந்து ரெண்டு விரை கட்டி, அதனால் இதோட பேர் டைப் டூ வலை. இந்த வலை உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் பேர், ஊர், அட்ரஸ்ஸு, பின்கோடு தெளிவாக அனுப்பிட்டு அதுக்கப்புறமா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். டைப் டூ வலையில் இத்தனை கிலோ வேணும் ப்ரோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியே எனக்கு கால் பண்ணுங்கள், சரிங்களா? இது டைப் ஒன்று, இது டைப் டூ. இது நானூறுரூபா கிலோ, இது முந்நூற்றம்பது ரூபா கிலோ. தொடர்ந்து எங்கள் வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.